ஆறு குறள் சொல்லியிருக்காங்க.
ஆறு குறள் சொல்லியிருக்காங்க.
அவ்வளோதான்.
இல்ல, ஜானகி.
ஜானகி.
வாங்க வாங்க வாங்க.
ஆ
குரல் ஒண்ணு
நான் ரொம்ப எதிர்பார்க்கல.
ஏதோ எனக்கு தெரிஞ்சது.
ஓ சரி சரி, ஓகே இருங்கம்மா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச சொல்ல போகிறேன்.
ஆ
ஆரம்பிக்கலாமா?
இங்கே பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க, நிறுத்த முடியாது.
ஜானகி ஜானகி
ஜானகி ஸ்டார்ட்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. மா இனிய உளவாக கூறல் கனியிருப்ப இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புரியர் எல்லாம் என்பும் உரியர் பிறர்க்கு. தெய்வ உடுக்கை என்னும் கை போலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. மனத்துக்கண் மாசிலன் மாதல் மனைத்துக்கண் ஆகுல நீரப் பிற. துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறதே நாவினால் சுட்டவது. மனத்துக்கண் மாசிலன்
சொல்லுங்க.
இனிய உளவாக
அதுவும்
நிறைய இருக்கு. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. நிறைய
ஒரு ஒரு
உடுக்கை அது அன்பும் அறனும் உடைத்தாயின் பண்பும் பயனும் அது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புரியர் என்பும் உரியர் பிறர்க்கு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
சொல்லிட்டீங்க.
இல்ல தெரியும், ஆனா மனப்பாடம் வந்து கொஞ்சம்.
அதுக்கு வந்து நீங்க தான் பயமா இருக்கு. நாங்களாம் இருக்கிறத மறந்துருங்க, தைரியமா சொல்லுங்க.
கண்ணு மூடிட்டு சொல்லுங்க.
கண்ணை மூடிக்கங்க.
மலர் மீசை எய்தினால் மலர் மலர்
கரெக்டு சொல்லுங்க.
மலர் மீசை எய்தினால் மலர்நாணி மானடி சேர்ந்தால். மனத்துக்கண் மாசிலன் மனத்துக்கண் மாசிலன்.
அவ்வளவுதான், time over. Next K Santhakumari.
இப்போ நீங்கள் பண்ணுற விளையாட்டு போட்டி வந்து நம்ம சங்கத்தில் யூடியூப்பில் பப்ளிஷ் பண்ணப்படும். ஸோ அது வந்து பெரிய ஹிஸ்ட்ரி. ஏற்கனவே எல்லா யூடியூப்ல நமக்கு எல்லாமே வந்திருக்கு வீடியோ. இந்த வீடியோவும் அதில் நைட்டோட நைட்டாக யூடியூப்பில் போட்டுடுவேன். உங்களுடைய திறமை அதில் வெளிப்படுத்திங்கன்னா இந்தியா முழுக்க அந்த யூடியூப் போகுது, எல்லாருமே பார்ப்பாங்க. உங்களுடைய திறமை உங்கள் கையில் தான் இருக்குது, என் கையில் இல்லை. உங்கள் சாமர்த்தியம். நன்றி.
அடுத்து கே சாந்தகுமாரி அறுநூத்தி நாற்பத்தி நாலு.
மைக்
ஸ்டார்ட்மா.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. தொட்டனைத் தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றில் தூறும் அறிவு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்ற எவை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. ஒழுக்கம் விருப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். எப்பொருள் யார்யார் வாய்க்கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அகழ்வாரைத் தாங்கும் நிலம்போல் தன்னை இகழ்வாரைப் பொறுத்தல் தலை. ஒழுக்கம் விருப்பம் தரலாம்.
சொல்லிட்டீங்க.
உடுக்கை இழந்தவன் கைபோல் ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. எப்பொருள்
சொல்லிட்டீங்க.
நன்றி மறப்பது நன்றன்று நன்றன்று அன் நன்றே மறப்பது நன்று. நன்றி மறப்பது நன்றன்று தன்றே மறப்பது நன்று.
தப்பு தப்பு. இல்ல, தப்பு.
அப்பொருள் எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
ஓகே, தேங்க்யூமா. S Parvathi.
ரெண்டு மூணு மட்டும் சொல்றாங்க.
Okay, S Parvathi. S Parvathi, நீங்க ஸ்டார்ட் பண்ணலாமா? Okay, start.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்பிலார் எல்லாம் தனக்குரியர் அன்புடையோர் என்றும் உரியர் பிறர்க்கு. கேடில் விழுச்செல்வம் துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கேடில் விழுச்செல்வம் ஒருவர்
சொல்லிட்டீங்க.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும்
சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்க.
அன்பிலார் எல்லாம்
பரவாயில்ல, என்ன தெரியுமோ சொல்லுங்க.
போதும் மேடம், மறந்துடுச்சு மேடம்.
Thank you. அடுத்து R Pre P Prema. P Prema. ஒரு நிமிஷம்.
Girl, silence please.
ரெடியா? ஸ்டார்ட்.
அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கற்க கசடற கற்றபின் கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பவ்வாறு செய்யுது வேற்றுமையான். நோய் நாடி நோய் முதல் நாடி நோய் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். உடுக்கை இழந்தவன் கைபோலே ஆங்கு இடுக்கண் களைவதாம் நட்பு. முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூ கூலி தரும். வெள்ளத் தனையது மலர் நீட்டம் மாந்தர் தம் உள்ளத் தனையது உயர்வு. முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. எப்பொருள் யார் யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது.
சொல்லிட்டீங்க
மேம் சொல்லலையே.
சொல்லிட்டீங்க. சொல்லிட்டீங்க.
காலம் கருதி இருப்பர் க காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர்.
திருப்பி சொல்லுங்க அதை.
அட சொல்கிறேன் சொல்கிறேன். யாகாவாராயினும் நாகாக்க காலம் கால் சோர்காப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. பெருமைக்கும் ஏனைய சிறுமைக்கும் தம் தம் கருமமே கட்டளைக்கல்.
ஸ்டாப். அடுத்து அருள் புனிதா ரெடியா? அருள் புனிதா.
எல்லாம் சின்ன வயசுல நல்லா திருக்குறள் படிச்சிருக்கீங்க, யாரும் படிக்கல இன்னைக்கு. மைக்காண்ட மைக்காண்ட வாங்க, மைக்காண்ட வாங்க,
ஆ, நான் தான் தெளிவா இல்லை.
மைக் முன்னாடி வாங்க.
ரெடியாமா? மைக் முன்னாடி வந்துருங்க.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஆ, எல்லாரும் கேட்கணும்ல.
ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? பயப்படாம பேசு. ஏன் பயப்படுறீங்க? ஸ்டார்ட்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அன்பிற்கு உண்டோ அடைந்தால் ஆறுள புன்கண்ணீர் பூசல் தரும். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அவை. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். யார் எப்பொருள் யார் யார் வாய்க்கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். நன்றி எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. முகநக நட்பது நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பதே நட்பு. மா மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். குணம் நாடி குற்றமும் நாடி மிகை நாடி மிக்க கொளல். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரைப் பொறுத்தல் தலை. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. அன்பிலார் எல்லாம் தமக்கு உரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். எண்ணித் துணிக சருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. தோன்றில் போராடி தோன்றுக சுகம் அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்.
சொல்லிட்டீங்கல்ல, சொல்லுங்க. நாளைக்கு சொல்லிட்டீங்க.
அவ்வளோதான். ரைட், நன்றி. அடுத்து பி நளினி. நளினி.
பதினஞ்சு நிமிஷம் முடிஞ்சுச்சுன்னா ஆஃப் பண்ணிட்டு எவ்வளோ எவ்வளோ பதினஞ்சு நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம்.
ஆ,
அதுக்கு மேலே நம்ம யூடியூப்ல ஏற்ற முடியாது.
ஒரு ஐம்பது குறள் சொல்லிடுறியா? ஏன்? ஆ?
நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது.
இருமா இருமா, இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணலையே. இல்ல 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 இல்ல. ஓகே, ரெடியா? ஸ்டார்ட்.
நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட புண். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கற்றனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்ற தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றதனை தூறும் அறிவு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே.
அது அது வந்து குறள் கிடையாது.
Yes yes next next.
Stop பண்ணிட்டேன்.
Time waste.
பொருளல்லவரை பொருளாக்கச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். எல்லா இல்லாரை எல்லோரும் இல்வர் செல்வரை எல்லோரும் செய்வர் சிறப்பு. பொருள் பொருளெனும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேயினும் சென்று. இல் எல்லா விளக்கும் விளக்கல்ல மாந்தர்க்கும் பொய்யா விளக்கே விளக்கு. த எண் எண்ணென்ப எழுத்த எழுத்தென்ப இவ்விரண்டு கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. தானினிது உலகினிது புறங்கணிந்தார் தானினிது புறக்கணித்தார் கற்றறிந்தார் தாம்புருவர் கற்றறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பதே நட்பு. ஆற்றுவாரை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. எல்லா பெருமைக்கும் ஏனைய சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். நோய் நாடி நோய் முதல் நாடி வாய் நாடி வாய்ப்பு வாய்ப்பு கொளல்.
தப்பு தப்பு, கரெக்டா சொல்லு.
நோய் நாடி நோய் முதல் நாடு அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல். எல்லோருக்கும் நன்றாம் பணிதல் அவர்களும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. நாடென்ப நாடா வளந்தன நாடல்ல நாடென்பது நாடல்ல வளந்தன நாடு. குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். உவப்பத் தலைமுடி உள்ள பிரித்தல் அனைத்தே புலவர் தொழில்.
ஸ்டாப். டூ மினிட்ஸ் ஆயிடுச்சுமா. அடுத்தது ரிசல்ட்ஸ் ரிசல்ட்ஸ் இருந்தாங்க. பிரசிடென்ட் மேடம், ரிசல்ட்ஸ் சொல்லுங்க.
கரெக்டா தான் சொன்னேன்.
ரிசல்ட்ஸ்.
கரெக்டா தான் சொன்னேன். நான் தான் கேட்டுட்டு
அம்மா, நீங்கள் கிளம்புறதா கிளம்பிடுங்கம்மா.
வெறும் மழலை தான் தழுவாத.
இன்னும் ஆகலண்ணா, ஆகல.
என்பதம் மக்கள் மழலை சொல்.
Cut பண்ணிடுவா?